Kovai Voice.
கோவையில் மலபார் கோல்டு & டைமண்ட்ஸ் புதிய ஷோரூம் துவக்கம். மலபார் குழுமத்தின் முன்னோடி நிறுவனமான மலபார் கோல்டு & டைமண்ட்ஸ் நிறுவனம் தமிழ்நாட்டில் இருபத்தி எட்டாவது கிளை கோவையில் தனது மூன்றாவது புதிய ஷோரூமை ஆர் எஸ் புரத்தில் திறந்துள்ளது. இந்த புதிய ஷோரூமை சட்டமன்ற உறுப்பினர் அம்மன் கே அர்ஜுனன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழக பதிவாளர் டாக்டர் தமிழ்வேந்தன், நேரு கல்வி குழுமம் செயலாளர் டாக்டர் கிருஷ்ணகுமார் மற்றும் மலபார் கோல்டு & டைமண்ட்ஸ் நிர்வாக அதிகாரிகள் யாசர், சபீர் அலி, நௌசாத், அனீஷ் ரஹ்மான், மேலாண்மை உறுப்பினர்கள் மற்றும் கிளை ஊழியர்கள் ஆகியோர் உடனிருந்தனர். மலபார் கோல்டு & டைமண்ட்ஸ் தற்போது பதிமூன்று நாடுகளில் முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட சில்லறை விற்பனை நிலையங்களுடன் உலகில் மிகப்பெரிய நகை விற்பனை நிறுவனமாக உருவெடுத்துள்ளது. தமிழ்நாட்டில் சென்னை, கோவை உட்பட இருபத்தெட்டு கிளைகளை கொண்டு வாடிக்கையாளர்களுக்கு சேவையாற்றி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
Kovai Voice.